ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உலகில் உள்ள மிகப்பெரிய பனிப்பாறை இப்போ நகரத் தொடங்கி இருக்கு. A23a என பெயர் கொண்ட உலகிலேயே மிகப்பெரிய பனிப்பாறை 37 ஆண்டுகளா அண்டார்டிகாவில் மிதந்து வந்தது. இது இப்போ ஜார்ஜியா தீவை நோக்கி நகருது. 1400 சதுர மைல் கொண்ட இந்த பனிப்பாறை 1986இல் அண்டார்டிக்கின் ஃபில்ஸ்னர் பனி அடுக்கிலிருந்து உடைந்தது. இது கடந்த ஏப்ரல் மாதம் தெற்கு ஓர்க்னி தீவுகளுக்கு அருகே சுழலக்கூடிய நீர்நிலையில சிக்கிக் கொண்டது. அது இப்போ அதிலிருந்து விடுபட்டு அண்டார்டிக் சர்க்கம்போலார்ல இருந்து வடகிழக்கு நோக்கி நகருது. இந்த பனிப்பாறை இப்போ மணிக்கு அரை மைல் வேகத்துல நகர்ந்து கொண்டு வருது. அப்படியே தெற்கு ஜார்ஜியா தீவுக்கு அருகில வந்து கொண்டிருக்கு. தெற்கு ஜார்ஜியா தீவு ஏராளமான பென்குவின் மற்றும் சீல்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இடம். இந்த A23a பனிப்பாறை இந்த தீவுக்கு அருகில வந்தால் இந்த பென்குவின் மற்றும் சீல்களுக்கு உணவு கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் என சொல்றாங்க. இந்த பனிப்பாறை இருக்கக்கூடிய இடங்கள்ல அவைகள் நீண்ட தூரம் பயணித்து தங்களுக்கான உணவை தேடிக்கொள்ள வேண்டும் என சொல்றாங்க. பென்குவின் மற்றும் சீல் குட்டிகளுக்கு உணவு கிடைப்பது குறைந்து அதிக அளவு இறப்பு ஏற்படலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. இந்த பனிப்பாறை நகர்ந்து கொண்டு வரக்கூடிய அளவை பொறுத்து 2 முதல் 4 வாரங்கள்ல இது ஜார்ஜியா தீவை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு முன்னால 2004 இப்படி ஒரு பனிப்பாறை ஜார்ஜியா தீவுல வந்து ஆழம் குறைந்த இடத்துல வந்து நின்னுருக்கு. ஆனா அது போல இல்லாம இந்த பெரிய பனிப்பாறை அதற்கு முன்னால உடைந்து விடும் சாத்தியமும் உள்ளது என விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த பனிப்பாறை பெரியதா இருப்பதால அந்த பகுதியில போகக்கூடிய கப்பல்களுக்கும் ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் மிக எச்சரிக்கையாக கவனத்துடன் அவர்கள் கடந்து செல்வதா சொல்லப்படுது.